மாடும் ஒரு வரையாடும் வரையாடும் மகிழ்ந்து கிடந்து உறங்க கண்டான்.
வரையாடோ வரையாடோ மாடு மாடு ஒரு வரையாடோ வரையாடோ மகிழ்ந்து கிடந்தங்கு உறங்க கண்டா.
வரையாடும் வரையாடும் மாட்டினோட தலையறுத்தான் தலையறுத்தான் வலதுகையில் தூக்கி கொண்டான் தூக்கி கொண்டான்.
தலையறுத்தான்
ஓடி
ஆட்டினோட தலையறுத்தான் தலையறுத்தான் இடதுகையில் தூக்கி கொண்டான்.
தலையறுத்தான் தலையறுத்தான் ஆட்டினுட தலையறுத்தான் இடது கையில் தூக்கி கொண்டான்.
தலையறுத்தான். அறுத்த ரெண்டு தலையும் கொண்டு தலையும் கொண்டு ஆதிபரன் முன்பில் வைத்தான் முன்பில் வைத்தான்.
தலையும் கொண்டு
ஒரு மாடு ஒரு ஆடு வடக்கு தலை வைத்து தூங்குது.
ஆமா
சரி
ஒரு மாடு ஒரு ஆடு
ஆ
ஆமையா.
வடக்கு தலை வச்சு தூங்குது.
ஆ
சரி
அப்ப மாடு தலையறுத்தான், ஆடுடைய தலையறுத்தான்.
சரி. ஆமா
சரி
இது தலையை கொண்டு என் பக்கத்துல வைக்கான் இல்லையா,
அப்படி ஆமா ஆமையா.
ஆமா
ஏன் குடிக்கான் இல்லை. இது தலையை பார்க்கிறார்.
ஆமா
பார்க்கும்போது சரி
தலை கண்டதோன் தலை எது காணவே சிவன் முதல்லாரோன்
சரிதான்.
தலையது காணவே சிவன் முதலாரோ
தானே சிவனார் ஏது மொழி சொல்லுவார். மாட்டி தலை எதை ஒன்றே எடுத்தே
மாட்டு தலையதை ஒன்றை எடுத்து
வண்ணமுள்ள தக்கராஜன் கழுத்திலே வைத்தார். கழுத்திலே வைத்தவர் கருதி பார்க்க
கழுத்திலே வைத்தவர் கருதிய பார்க்க
கருத்துடன் தலையது பொருந்தி எழும்ப மாட்டி தலையோடு கொம்போடு செவியும்
தலையோடு கொம்போடு செவியோ
மாட்டி தலையோடு கொம்போடு செவியும் வண்ணமுள்ள தக்கேனும் எழுந்திருந்தானே.
வண்ணமுள்ள தக்கனும் எழுந்திருந்தானே.
ஆட்டு தலையதை ஒன்றே எடுத்தே அழகுள வேத பலி கழுத்திலே வைத்தார்.
அழகுள்ள வேத வழி கழுத்திலே வைத்தார்.
கழுத்திலே வைத்தவர் கருதி பார்க்க ஆதிபரனுட மந்திரத்தாலே
ஆதிபரனுட மந்திரத்தாலே
அள்ளி எறிந்தரு திருநீட்டே.
இருந்தார் ஈற்றை.
மாட்டு தலையோடு கொம்போடு செவியும்
மாட்டு தலையோடு கொம்போடு செவியோ,
அழகுள்ள தக்கனும் எழுந்திருந்தானே.
எழுந்திருந்தானே
ஆட்டு தலையோடு கொம்போடு செவியும்
ஆட்டு தலையோடு கொம்போடு செவியோ,
போடு செவியோ
அழகுள்ள வேதவலி எழுந்திருந்தானே. மாடே மாடே வாடா மாடா,
மாடே மாடே வாடா வாடா,
மாடே மாடே வாடா மாடா. மண்டலத்தை தெய்வான் முனி, மண்டலத்தை தெய்வான் முனி மாடாக்கி விட்டீரே.
மண்டலத்து தெய்வார் முன்னே, மண்டலத்து தெய்வார் முன்னே மாடாக்கி விட்டீரே.
இவர் முன்னே
மாட்டுடைய தலையறுத்தான், ஆட்டுடைய தலையறுத்தான்.
சரி, ஆமா,
ரெண்டு தலையும் கொண்டு சிவனுடைய பாதத்தை வச்ச பார்த்தீங்களா,
கொண்டு
வைக்கும் பொழுது
சிவனுக்கு சந்தோஷம். தக்கராஜன் என்னை பார்த்ததும் மாடேறி ஆண்டி பரதீர் சொல்லுவேன்.
ஆமா
சொன்னவன்.
இப்ப மாடனா பிறக்க போறான்.
ஆமா,
பார்வதி பாரு, உன் அப்பன் அம்மா இப்படி பிறக்க போறா பாரு.
என்ன என்ன சுவாமி? சரி சுவாமி,
எப்படி எப்படி
மாடு ஆடு, ஆமா
மாடும் ஆடும் எப்படியாவது பிறவி மட்டும் செஞ்சிருக்க
எப்படியாவது
என்று பிறவிகள் ஆகின்ற பொழுது
சுவாமி.
ஆமா
தீவாதி தீவர்கள் எல்லோருமாக,
அப்படி
சரி,
மன்னர்கள் எல்லோருமாக, மன்னா என்று சொல்லக்கூடியவங்க மாடு என்று சொன்னாங்க.
ஆமா அப்படி
இந்த மாடு என்று சொல்லி கேட்டி மாடு என்று சொல்லடி வாடி விட்டந்தக்க ராஜன் மண்டலத்தி தேவர் முனி, மண்டலத்தி தேவர் முனி மாடாக்கி விட்டீரே.
சரிதான்.
மண்டலத்து தெய்வார் முன்னே, மண்டலத்து தெய்வார் முன்னே மாடாகி விட்டீரே.
மாட்டு முகம் மாற வேணும் மகாதேவ எனதோழுதாய் சுரூபம் மாற வேண்டுமானாய், சுரூபம் மாற வேண்டுமானாய் சுடலையிலே பிறக்க வேணும்.
அப்படி
யாரை சுட்ட சுடலையில இனி நானும் பிறக்க போறேன். முன்பு பிரம்மனை சுட சுடலையில முழுதும் மையான களமதிலே ஞானக்கரை இடுகாட்டில் நற்சுடலை களமதிலே நீயும் எங்கு பிறந்து வந்தால் எல்லோரும் சிவ சுடலை மாட சுவாமி என்று அழைப்பாரே.
களமதிலே
ஏ ஆ.
அதாவது
என்ன?
தக்கராஜன் சிவனிடத்தில் சொல்கிறான்,
சரி, என்ன சொல்லுகின்றான்?
என்னையா
மாமா மாமா
என்ன மருமகனே?
என்ன
மாமா ஞாபகம் இருக்கா மாமா?
என்ன மருமகனே?
மாமா என்ன பார்க்கிறீங்களா? பார்த்துருக்கீங்களா?
ஆ, பாத்திருக்கேன்.
நான் பாருங்க, மண்டலத்து தேவர்கள் எல்லோரும் என்னை மண்ணாய் நினைத்தவர்கள்.
என்ன? ஆமா
இப்போது என்னை மாடு ஆடு என்று சொல்கிறார்கள்.
ஆமா,
ஆமா,
மாட்டு முகமாற வேணும்,
சரிதான்
சரி
எனக்கு மறுசுரூபம் வேணும் என்று
என்று.
என்று நினைக்கும்
கேட்கின்ற பொழுது,
ஆமா
பொழுது
முன்பு பிரம்மன் தலைவோட்டி சுட்ட சுடலையில்
ஆமா,
சரி
முழுது மையான கரையில் ஞானக்கரை இடுகாட்டில் நற்சுடலை களமதில் பிறந்து வந்தால்
சரி, ஆமா, பிறந்து வந்தால்
வந்தால்
உன்னை தேவர்கள் எல்லோரும் சுடலை மாட சுவாமி என்று அழைப்பார்கள்.
ஆமா
சரி.
இந்த வார்த்தை காலை கேட்டதும்
ஆமையா
காதில் கேட்டத
சொல்லுகிறார்
என்னையா என்ன
தக்கராஜனானவன், சுவாமி,
என்ன என்ன?
என்ன
தங்களுடைய திருநாம பெயர் எனக்கு சேருமையானால்
ஆனால்
ஆனால்
என்னை உடனே பிறவி செய்யுங்கள் என்று சொல்ல
அப்படி
சொல்ல
சிவபெருமான் தேவர்களை வரவழைத்தார்கள்.
ஆமையா
சரி
தேவர்களே,
என்ன
சுவாமி,
வாரும் பிள்ளா தெய்வாரே,
வாரும் பிள்ளா தெய்வாரே,
வார்த்தை ஒன்று சொல்ல கேளு. 21 மாடல் மாறே, 21 மாடல் மாறே, இன்பமுடன் பிறவி செய்ய
21 மாடன்மாரை, 21 மாடன்மாரை இன்பமுடன் பிறவி செய்ய
எங்களாலே முடியாது, எங்களாலே முடியாது, மாடல் மாறை பிறவி செய்ய.
எங்களாலே முடியாது, எங்களாலே முடியாது மாடன்மாரை விசைய.
தேவர்களே இங்க வாங்க.
என்ன சுவாமி? வந்தோம்.
21 மாடனை உங்களால் பிரவேசிக்க முடியுமா?
இல்லை சுவாமி, எங்களால் மாடன்மார்களை புரவி செய்ய முடியாது.
அப்படியானால்
காக்காட்சி மலையிலே கல்படைக்குள் சிம்மாசனம் அமைத்து சிறந்த குருதவசி இருக்கின்றார்.
ஓஹோ
அவர் வந்தாரேயானால் 21 மாடன்மார்களையும் புரவி செய்வார்
ஆகட்டுமென்று
ஆமையா
என்று.
அழகான ஒரு வேள்வியானது நடத்துகின்ற பொழுது
சரி,
செய்யான்.
பச்சரிசி சர்க்கரை
ஆமா
ஆமா,
மஞ்சனை எல்லாம் பிசைந்துகிட அதில்
சரி.
சரி
முதலாவது என் தாயாகி பிரமராக சக்தி பிறக்கிறாள்.
ஆமையா
சரி.
தாயான பிரமராக சக்தியானவள் பொன்னரனா திருவன்பிலே வந்து
அம்மையானவள் வந்து நின்று
வந்து
என்னரனே பொன்னரனே ஏழை பங்க மகதேவான்
இன்னரணே பொன்னரணே இளைவங்க மகதேவா.
இணை பிறவி செய்தவரு எனக்கு வரோம் தாருமையா. பட்டுடுத்து மொட்டாங்கிட்டி பட்டுடுத்து மொட்டாங்கிட்டி பகவானை கைதொழுதான்.
ஏ பட்டு உடுத்து முட்டாங்கிட்டு, பட்டு உடுத்து முட்டாங்கிட்டு பகவானை கைதொழுதா.
பலவேஷம் அண்ணன் நல்ல நடையழகி அண்ணன் நல்ல நடையழகி ஆயிழையாள் பிரம்மசக்தி. அண்ணன் நல்ல நடையழகி ஆசரகை வீச்சழகி சின்ன நல்ல நடையழகி செந்தோர பொட்டழகி ஏழு சக்தி கிளைய சக்தி இளைய சக்தி
அண்ணன் நல்ல நடையழகி ஆசாரகை வீச்சழகி சின்ன நல்ல நடையழகி செந்தூர பொட்டழகி இளைய சதி இளைய சதி
எந்தாயாள் பிரம்ம சக்தி
ஏழு சதி கிளைய சதி
இளைய சக்தி.
என் தாயார் பிரம்ம சக்தி.
அதில் முதலாவது என் தாயாகி பிரம்மராக சக்தி
ஆமா
அம்மை வந்து பிறந்த உடனே
பட்டுடுத்து முட்டாங்கிட்டு பகவானை கைதொழுது
அமையா.
சரி
தாயானவள் சிவனிடத்தை கேட்கிறாள், சுவாமி என்னை பிறவி செய்தீர்களே, காரணம் என்ன?
என்ன கேட்கின்றாள்? என்ன? ஆமா, அதாவது 21 மாடன்மார்களுக்கும் தாயாகவே பிரமராக சக்தி அம்மை உன்னை புரவி செய்திருக்கின்றேன்.
ஆகட்டும் என்று பிரம்மபீடம் கொடுக்க பிரம்மபீடத்தில் வந்து அமர்ந்தாள் பிரம்மராக சக்தி.
ஆமா
சரி,
மறுகணம் பச்சரிசி சர்க்கரையில் ஒன்றாக பிசைந்து
பிசைந்து.
இசைந்து
21 பிடி பிடித்து போடுகிறாங்க.
போடும் பொழுது
ஆமா
அதில் யார் யாரெல்லாம் பிறகு தெரியுமா?
யார் யாரெல்லாம் பிறக்கின்றார்கள்?
யாரெல்லாம்
சுடலை மாடன் சுட்டல்லையில் முண்டானோ சுள்ளையில் முண்டானோ சுத்த வீர பல வேஷக்காரனோ
சுடலை மாடன் சுடலையில் முண்டனோ முண்டனோ சுத்த வீரன் பல்ல பேசக்காரனோ.
பன்றி மாடம் பல வீசக்காரனோ பல வீசக்காரனோ பாரணைகள் குழி தோண்டி மாடனோ பாரணைகள் குழி தோண்டி மாடனோ.
பேச்சி அம்மையும் நாச்சியார் கூட்டமோ, நாச்சியார் கூட்டமோ, பெரிய விளங்கள் பிரமராகு சக்தியும், பெரிய விளங்கள் பிரமராகு சக்தியும்.
பேச்சி அம்மையோ நாச்சியார் கூட்டமோ, நாச்சியார் கூட்டமோ, பெரிய விளங்கள் பிரம்மராக சக்தியோ, பெரிய விளங்கள் பிரம்மராக சக்தியோ.
கூட்டமோ
ஆக மாடன் 21 பேர்களும், 21 பேர்களும் அவனிதனில் பிறந்த பொழுதிலே, அவனிதனில் பிறந்த பொழுதிலே. சுடலை மாடன் சுடலை முண்டன் மாசான முத்து மாசான போற்றி பன்றி மாடன் பலவேசக்காரன் இடுகாட்டு மாடன் சுடுகாட்டு மாடன் சப்பானி மாடன் அருகுல போத்தி ஆறுமுகம் சொல்ல ஐக்குட் ராஜா ஊசிக்காட்டு மாடன் ஒத்தப்பன மாடன்
அப்படி
சரி.
கவுதல மாடன் கழுக்கார மாடன்
ஆமா.
ஆமா.
சூடைத்தி மாடன் செம்ம மாடன்.
ஏ அப்பா.
சரி.
இப்படி 21 மாடங்கள்.
ஆமையா
21 மாடனோட பிரம்மராக சக்தியுமாகி இந்தாய பிரம்மராக சக்தியும்
ஆமா.
ஆமையா
சரி.
பலவேச காரணமாக
ஆமா.
சரிதான்.
பலவேசக்கார ஆதாளி போடுறான்.
ஆமா.
ஆ
அப்போது சுடலை மாட சுவாமி தெய்வர்கள் எப்படி அழைக்க தெரியுமா?
ஆ
எப்படி
எப்படி?
பரனுட மகனே சுடலையில் மாடா,
பரனுட மகனே சுடலையில் மாடா,
பார்வதியாளுட மகனே வருவாய்,
மகனே வருவாய்
வாய் பார்வதியாளுட மகனே வருவாய்,
வருவாய்
உரமுடன் வருவாய் உமையவளானே,
உரமுடன் வருவாய் உமையவளானை.
உள்வலுவானது யார் அறிவாரோ, பொன்னணி முகமோ புன்னங்கி கொண்டையோ,
முன்னடி முகமோ பின்னணி கொண்டையோ,
பூட்டிய வாழோ கேடிய முடனே,
வாழும் கேடைய உடனே,
குருவரை நீனே விரைவுடன் வருவாய், தருவாய் தருவாய் செல்வம் பெருக,
வருவாய் தருவாய் செல்வம் பெருக.
தாரணி தனிலே நீ வருவாயே, தண்டை சலங்கை புலம்பி அலம்ப,
தண்டை சலங்கை புலம்பி அலம்ப,
தருகிட திமி திமி தோம் தோம் எனவே,
தோம் தோம் எனவே,
செப்பிய அரனுடைய ஆணைப்படியே, சிறந்த குரு சுவாமி ஐயா அழைக்க,
சிறந்த குரு சுவாமி ஐயா வளைக்க.
சுடலை மாட சுவாமி அக்கினி குழி விட்டு வெளியே வந்தாரே.
அதாவது இந்த 21 மாடன்மார்களும் ஆதாளி போட்டு கொண்டிருக்க ஒவ்வொரு பேர் சொல்லி அழைக்க இதை சொல்லி மாட சுவாமி கரைக்கு வராரு.
சரி, ஆமா, சரி.
கரையில வந்து சொல்றாரு, குருதபசி பாரில் என்னை அழைத்தீரே குருபாரா, அழைத்தீரே குருபாரா, பன்றி கீடா கோழி வெளி வேணுமே,
என்ன சொல்றாரு? என்ன? ஏ பாரில் என்னை அழைத்தீரே குருபரா, அழைத்தீரே குருபரா, பன்றி கோழி கிட்டா வெளி வேணுமே.
ஊரில் எங்கும் திரைந்து உணர்வு கொண்டா திரிந்து உணர்வு கொள்ளே, உற்றே நல்ல நரவெளி வேணுமே, உற்றே நல்ல நரவெளி வேணுமே. வெள்ளி தாரி சுடலையில் மாடனே, சுளையில் மாடனே, தலைக்கு நல்ல வர வாங்கி தாரேனா, தலைக்கு நல்ல வர வாங்கி தாரேனா,
ஏ சலியாதே சுடலையில் மாடனே,
சுள்ளையில் முண்டனே.
நீ தலைக்க நல்ல வரம் வாங்கி தாரேனா, நீ தலைக்க நல்ல வரம் வாங்கி தாரேனா.
குருதபசி இன்னும் பெருசு யாரு?
என்ன பிறவி செய்தது நான் தாப்பா, ஆனா செய்ய சொன்னது பரவான்.
நீ தானே? ஏய், கேட்டுக்கு பதில் சொல்லு.
என்ன?
என்ன பெருசு யாரு?
நான் தான்ப்பா.
ஆடு
ஆடணுமா?
ஆடு
நல்லா இருக்காது.
ஆடு இல்ல கிடால பண்ணி வெட்டி போய் விடுறா. என்ன பாரு, வெளி கொடு, இல்ல வெளி வாங்கிடுவேன்.
வெளி கொடுக்கணுமா? எப்பா பிறவி செஞ்சதுன்னா நான், பிறவி செய்ய சொன்னது பகவான்.
ஆ ம் ஓஹோ,
ஆகையால் கைலாச மலைக்கு வாங்க, உங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி தர்றேன்.
ஆகட்டும், என்னை அழைத்துட்டு வருங்க.
இதோ வாருங்கள்
சரி.
நல்ல கிடாதான் இல்லையா? ஆகட்டும் என்று
என்று சொல்லி
என்று
சொன்ன போது தெய்வாரெல்லாம் திடுக்கிட்டு எழுந்திருந்து
சொன்ன போது தெய்வாரெல்லாம் துடிக்கிட்டு எழுந்திருந்து,
தடக்கட்ட இழந்திருந்து
சுடலை மாட்டன் தன்னை விரைவாய் அழைத்து வர ஐந்து தலை பாபுடனே, ஐந்து தலை பாபுடனே அரைச்சட்டை சல்லடமா.
அழைத்தவர்.
ஏ அங்கி தலை பாயுடனே, அங்கி தலை பாயுடனே, அரை சட்டை சல்லடமா.
அனைத்து சுடலை ஐயா குறைத்து புறப்படுவார். முக்காலோ சுற்றி வந்து முக்காங்காலோ சுற்றி வந்து முக்கணேனை கைதொழுது ஆண்டவனிடத்தில் அழியாத வரங்களை கேட்பாரே. ஆஹா, 21 மாடனுடைய தாயாகிய பிரமரம் சத்தியமாக அப்படி கைலாசமலை வந்து சிவனை அடிபணங்கி சொல்லுகிறார் சுடலை மாட சுவாமி.
சத்தியம்மையுமாக. சரி, என்ன சொல்லுகின்றார்?
சுவாமி, நான் சிறியவன் தான்,
என்ன? ஆ
சரிதான்.
என் பேரு சுடலை மாட சுவாமி.
சரியப்பா.
என்ன பாருங்க, ஆனா எனக்கு வயிறு கொஞ்சம் பெருசு.
என்ன எவ்வளோ?
என்ன பாருங்க,
என்ன
என்ன
எனக்கு வரங்கள் தாருங்க.
எப்பா சுடலை மாடா, உனக்கு முதலில் நான் தரம் தருகின்றேன்.
ஆ, அப்படியா?
அதற்கு பிறகு உனக்கு வேண்டிய வரங்களை நீயே கேட்டுக்கொள்.
சுடலை மாட சுவாமிக்கு எப்படி வரம் கொடுக்க தெரியுமா?
எப்படி எப்படி?
எப்படி?
உந்தனக்கு வரம் சொல்ல கேளையா, வரம் சொல்ல கேளையா, உண்மையான சுடலையில் மாடனே, உண்மையான சிவச்சுடலை மாடனே.
இளையா மாடனே
உந்தனுக்கு வரம் சொல்ல கீழையா, வரம் சொல்ல கீழையா, உண்மையான சிவச்சுடலை மாடனே, உண்மையான சிவச்சுடலை மாடனே.
இளையா ஐயா மாடனே மாடனே
மந்திரவாதி மதத்தை அடக்கவோ மத்தை அடக்கவோ, வானமதில் நடந்து நாம் போகவோ, வானமதில் நடந்து போகவோ. நல்ல சூலி பிள்ளை பெறாமலே, பிள்ளை பெறாமலே, நடுநடுங்கி கிடந்து விரைக்கவோ, நடுநடுங்கி கிடந்து விரைக்கவோ.
ஓ நல்ல சுலிகள் பிள்ளை பெறாமலே, பிள்ளை பெறாமலே, நடு நடந்து கிடந்து துடிக்கவோ, நடு நடுங்கி கிடந்து பதைக்கவோ.
வானமதில் நடந்து நான் போகவும், நடந்து நான் போகவும், நடந்து நான் போகவும், நடந்து நான் போகவும், எந்தனுக்கு வரங்களை தாருங்கோ, எந்தனுக்கு வரங்களை தாருங்கோ. ஆ, வல்லவன் சுடலை மாடன் என்றாக்கால் மாடன் என்றாக்கால் வருந்தி கும்பிட்டா பிள்ளை பேருண்டாகும், வருந்தி கும்பிட்டா பிள்ளை பேருண்டாகும்.
என்றக்க உண்டாகோ உண்டாகோ
வல்லவன் சுடலை மாடன் என்றாக்கால் மாடன்
என்றக்க
மாடன் என்றாக்கா.
என்றாக்கால் வருந்தி கும்பிட்டால் பிழை பேருண்டாகோ, வருந்தி கும்பிட்டால் பிழை பேருண்டாகோ.
உண்டாகோ உண்டாகோ.
சுவாமி வரம் கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, கொடுங்கோயின்னு சொல்ல.
என்ன? ஆமா.
ஆமா.
சரி.
இப்பா
என்ன?
என்ன?
அதாவது ஒண்ணு எனக்கு எதுக்கு பிரச்சனை தெரியுமா?
எதற்காக?
இந்த பூலோகத்தில் ஏகப்பட்ட மந்திரவாதி.
மந்திரவாதி.
ஆமாப்பா, அந்த காலத்துலலாம் மந்திரவாதிக்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்.
சரி. ஆ,
இந்த காலத்தில் கைக்கும் காலுக்கும் எங்கே பார்த்தாலும் மந்திரவாதி.
ஒரே மந்திரவாதி.
அண்ணே அண்ணே
4 நாள் 4 கிளாஸுக்கு போகிறான், 5வது நாள் தனியாக செட்டு வச்சுக்கிட்டான், மந்திரவாதி செட்டு.
ஆமா
சரி.
அண்ணே, மந்திரவாதி சமாளிச்சிடலாமண்ணே, தந்திரவாதி சமாளிக்க முடியல.
அம்மா இந்த பாருங்க,
ஆ.
அடுத்து?
அதாவது மந்திரவாதிக்கம் பார்த்தீங்களா,
ஆமா.
ஆமா.
அந்த மந்திரவாதியுடைய மணிக்குடலை பிடுங்கு.
சரி.
அது மட்டுமல்ல,
வேற?
அடுத்து
இந்த மந்திரவாதி கூடாலே ஒரு திருவன் தந்திரவாதி.
ஆமா.
தந்திரவாதி.
அவன் அவன் சொன்ன போல மந்திரவாதி 500 ரூபா தட்சணை கேட்டா
என்ன
ஆ
கேட்டா 5000.
இவன் 5000 ரூபா தட்சணை கேட்பான். அம்மா சொல்லுவான், அவருக்கு ஒன்றும் தெரியும், நான் தான் பெரிய மந்திரி, நான் தான் சொல்லிக் கொடுப்பேன்.
இவரை விடலாமா? என்னன்னு?
ஆமா
தந்திரவாதி.
ஆமாம், மந்திரவாதிக்கு தந்திரவாதி சொல்லிக் கொடுப்பாரான்,
ஆ,
ஆமா.
நான் தான் சொல்லிக் கொடுப்பேன்.
சரிதான்.
அப்படி ஏமாத்துருவான்.
சரி.
இந்த பாரு,
என்ன?
என்ன?
எந்த இடத்துலையாவது எந்த ஊர்லையாவது மந்திரவாதி குடும்பம் நல்லா இருக்கா பார்த்தியா?
நல்லாவே இல்லையே,
இல்லை இல்லை.
எந்த குடும்பத்தையும் எட்டி பாரு,
எந்த குடும்பமும் இல்லையே.
இல்லையா?
ஆ
ஆமா.
ஆனால்
என்னய்யா?
ஆனால்
மண்ணடியில் பதுங்கி ஒழிக்க வேணும், வானத்தில் நடந்து போகணும்,
சரி
ஆமா
சரி
நல்ல சூழி பிள்ளை பிராம துடிக்கணும்.
சரிதான்.
வல்லவன் சொல்லை பாட சுவாமி என்று
அடி.
என்று
வருந்தி கும்பிட்டால்
ஆ
கும்பிட்டால் அப்படியே ஆகட்டும் ஐயனே.
பிள்ளை பேர் உண்டாகும் என்று சொன்ன போதே
ஆமையா.
சொன்னபோதே
சொல்லுகிறார் சுடலை மாட சுவாமி,
என்ன என்னய்யா?
என்ன?
ஏ பகவானே,
என்னப்பா?
ஆண்டவா,
இந்த வரம் போதாதே, இந்த வரம் போதாதே, என்ன வரம் தாரும் ஐயா.
இந்த வரம் போதாது, இந்த வரம் போதாது,
அதே
இன்னும் வரம் தாருமையா.
பிறப்பரவி கொல்ல வரும், பெற்றி மலடாக வரும். பாலிகளை சூழிகளை பச்சை பிள்ளை தாதிகளை அன்று பெற்ற பிள்ளைகளை அம்மனை போட்டாட்ட வரும்.
சொல்லு.
எலி பேடுக்கும் பூனை போரே, எலி பேடுக்கும் பூனை போரே, இறப்பு வேளில்லாத வரும்.
பிடிக்கும் பூனை போலே, எலி பிடிக்கும் பூனை போலே, இறப்பெல்லாமலாக வரும்.
நாந்தவரோ.
சுவாமி, அதாவது நீங்க கொடுத்த வரங்கள் எல்லாத்தையும் பார்க்கும்போது கடல்ல காயம் ஒரு போல இருக்கு.
என்ன பார்க்கும்போது
ஆமா.
ஆகையினால
ஆகையினாலே
ஆகையினாலே
இப்ப குழந்தை பிறப்ப நான் கொண்டுட்டே இருக்கணும், பெற்று மலடியாக இருக்கணும்.
சரி,
ஆமா.
அப்படியாகட்டும்.
பாலிகளை சூலிகளை பச்சை பிள்ளை தாதிகளை அன்று பெற்ற பிள்ளை அம்மான போட்டு ஆட்டணும்.
சரி, அப்படியாகட்டும்.
எலிபிடிக்கும் போனை போல இறப்பு இல்லாத வரம்.
அந்த வரமும் தந்தேன்,
சம்புடி கரையில் போக வேணும்.
அந்த வரமும் தந்தேன்.
ஆரி சமமாய் தீய கொளுத்தணும்.
சரி,
அது மட்டுமல்ல, பொண்ணு மிட்டங்கைய மதியில, பொண்ணு மிட்டங்கைய மதியிலே பூமி நாய் பிறக்க வரும்.
வேறு பொண்ணு மிட்டாங்கையமதிலே, பொண்ணு மிட்டாங்கையமதிலே, பூமி நாய் பிறக்க வரும்
பூமீனோ சேமேனோ சேமேனோ சேர்ந்து வேளை ஆடுவாராம். சேமேனும் கிண்டையுமாய் கிண்டையுமாய்
கண்டையுமாய்,
சேர்ந்து விளையாட வரும், ஆட வரும் ஆட வரும்
ஓ செமீனும் கெண்டையுமாய் கெண்டையுமாய் கெண்டையுமாய்
கண்டேயுமாய் கண்டேயுமாய்
கண்டையுமாய்.
சேர்ந்து விளையாடவரோ ஆடவரோ ஆடவரோ.
ஆடவரோ ஆடவரோ
பட்டகராஜன் கோவினிலே பகட்டி வெளி எறிய வரும்.
எரியவரோ
ராஜன் கோவிலிலே பகட்டி விழி எறியவரோ,
பகதவிழி எரியவரோ
சம்போடை கரையதில்லை தாடாழ்வா செல்ல வரும்.
அல்லவரோ
கொடிமரத்தில் உரைய வரும், கொத்தல் மாறி கொல்ல வரும்.
கொடி மரத்தில் முறையவரோ, கொத்தன் கொல்ல வரோம்.
மாறிக்கொள்ளவரோ
வண்டியச்சி முறிக்க பருபடி கடாக்களை கொல்ல வரோம். தேரடி வாழ் மாடன் என்றோ சிவசூடலை மாடன் என்றோ
தேரடி வாழ் மாடன் என்றோ சிவச்சுடலை மாடன் என்றோ
தேரின் மேல் அழகு என்றோ சிறு சுளவை காரியம் என்றுவான். இந்த வரம் போதுமையா, இந்த வரம் போதுமையா ஈஸ்வரரி மகதேவா. அதாவது 21 மாடன்மார்களும் சொல்றாங்க, பகவானே சம்பூடி கரையில் போகணும், ஆரியச்சம்மமாய் தீய கொளுத்தணும், பொன்னிட்டம் கைது பூமியின் சேமின் துள்ளி விளையாடணும், பட்டகராஜ கோயில் பகிட்டு வெளியேறணும்.
என்ன மாடன்மார்களும் என்னன்னு என்ன சரி, சரி, அந்த வரமும் தந்தேன், அந்த வரமும் தந்தேன்.
சுவாமி திருச்செந்தூர் வேலனுக்கு இரண்டாவது பூஜை, எனக்கு முதல் பூஜை தருவதா இருந்தால் சம்மதிங்கோ.
என்ன சரி, இருந்தால் சரி, இந்த வரமும் நான் உனக்கு தந்தேன் என்று
ஆகட்டும் என்று வரங்களை வாங்கி கொண்டு சொல்லிவான சுவாமி எங்கே வருக தெரியுமா?
சுவாமி எங்கே?
அதாவது சுடுகாடு இடுகாடு போக வேண்டும் என்று வந்து கொண்டிருக்கிறார்.
என்று ஆமா.
மாயாண்டி சொல்லையாண்டியானவன் செல்ல பிள்ளை சுடலையாண்டவன் எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆனவள் ஆமா எங்கே?
ஏ பகவானே, நான்
என்னப்பா
ஆண்டவா என்ன
பாருங்க, நான் சிறியவன் தான், உங்க கையினால
என்ன சரிதான்,
என
எனக்கு ஒரு பூஜை வாங்கணும்னு ஆசையா இருக்குது.
சரி,
பூலோகத்தில் நீங்க எப்படி பூஜை கொடுக்கிறீங்களோ,
ஆமா,
ஆமா,
தெய்வலோகத்தில் எப்படி நீங்க பூஜை கொடுக்கல அப்படிதான் பூலோகத்தை தருவாங்க.
கண்டிப்பா.
சரி,
ஆகையினால
என்ன
ஆகையினாலே
நீங்க பூஜை கொடுக்கும்போது குளிக்கணும்.
சரிதான்,
குளிக்காம மழையில் நினைச்சிட்டு வந்து நீங்க நிற்கக்கூடாது.
ஆமா.
சரி
அது மட்டும் இல்லை, ஏ பகவானே, உங்களுக்கு பலவேசக்காரன் துணையா இருக்கிறான்ப்பா.
என்னப்பா
சரி,
சரிதான், போதும் போதும்.
சுடலிமாட சுவாமியோடு
ஆமா,
சுவாமியோடு காரணமாக
பலவேசக்காரனுமாக சத்ராதி முண்டனுமாக
சரிதான். ஆமையா,
சரிதான்.
ஆதாளி போட்டுக்கொண்டு சொல்லுகிறார்,
என்ன சொல்லுகின்றார்?
சரிதான்.
உங்கள் கையினால் எனக்கு பூஜித்தார்கள் சொல்ல.
சொல்.
ஆமையா.